தூத்துக்குடியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு நூறு பேருக்கு அமைச்சர் கீதா ஜீவன் தையல் இயந்திரங்களை வழங்கினார். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞர் அரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் இன்று நூறு ஏழை எளிய பெண்களுக்கு தையல் இயந்திரங்களை வழங்கினார்.
அதனால அதான் போட போகிறோம். சரி, இருந்தாலும் ஒரு இடத்துக்கு.
இந்த விழாவில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார், மாவட்ட அவைத் தலைவர் செல்வராஜ், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், பகுதிச் செயலாளர் ராமகிருஷ்ணன், மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், ரவி, வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னதாக அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், இளைஞரணி அமைப்பாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கி வருவதாக தெரிவித்தவர், நூறு ஏழை எளிய பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிறந்தநாள் தினத்தன்றே நம்ம வந்து ஆதரவற்றோர் இல்லம், குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லங்களுக்கு சுவையான மதிய உணவு வழங்கப்பட்டது. அதுபோல் முதியோர் இல்லங்களுக்கு போர்வை வழங்கப்பட்டது. அன்று பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கோவில்பட்டி, விளாத்திக்குளம், நம்முடைய தூத்துக்குடி போன்ற கோ அந்த மருத்துவமனை பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கினோம். அதற்கு பின்பு நலத்திட்ட உதவி வழங்குவது இந்த இன்றைக்கு நூறு பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக காவல்துறையோடு இணைந்து நல்ல முறை முதலமைச்சர் ஒரு மாதத்துக்கு ஒரு ஆய்வு கூட்டம் போட்டு வேகப்படுத்தி விரைவுபடுத்தி அவர்களுக்கான அந்த நீதி நிலைநாட்டப்பட்டு வருகிறது. அவருடைய பாதுகாப்பிற்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பாகக்கூடிய சிறப்பான நகரங்கிறது சென்னை, அதற்கு அடுத்ததாக கோயம்புத்தூர் என்று இந்திய அளவிலே வந்து நமக்கு அந்த ஆய்வு அறிக்கை கூறுகிறது. அதன் மூலம் நம்ம எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழகமாக இருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது. அதே போல் மகளிர் உரிமை தொகை இன்றைக்கி சொல்லியே ஆகணும்.
நம்முடைய பெண்களுக்காக முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை அறிவித்தார்கள். வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதான் பெண்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா என்ன செய்யறேன்னா நான் சும்மா இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சும்மா இருக்கிறது இல்லை. காலையில் நாலு மணி ஐந்து மணிலேருந்து இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் கதவு மூடி படுக்கிற வரைக்கும் வேலை செய்கிறாங்க. பிள்ளைகளை அனுப்பணும், படிக்க வைக்கணும், வேலை செய்யணும், வீட்டுக்காரர் பார்க்கணும், அது செய்யணும் செய்யணும், அப்படித்தானே? ஆனாலும் நம்ம அதை ஒரு அதுக்கு அங்கீகாரம் கிடையாது. அது நம்ம கடமைன்ற மாதிரி பெண்கள் செய்கிறாங்க. இருந்தாலும் பெண்களுடைய உழைப்பிற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். முழு அங்கீகாரம் என்னால் கொடுக்க முடியாது, அதற்கேற்ற ஊதியம் நான் கொடுக்கல. ஒரு அங்கீகாரத்துக்காக அவர்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு வருமானமாக வழங்குகிறேன் முதலமைச்சர். அதை வந்து நம்ம பெண்களுக்கு வழங்குறாங்க. அதனால் நம்முடைய தொகுதியில் நிறைய பேர் கொஞ்சம் பேருக்கு மட்டும் கிடைக்காத நிலையில் இருக்குது. அவங்களும் வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. அதையும் வந்து இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு செய்து வருகிறார். ஆகவே தகுதி உள்ள ஏழை எளிய பெண்களுக்கு எல்லாம் நான் அனைவருக்கும் வழங்குவேன்னு சொன்னார். அதனால் தகுதி உள்ள ஏழை எளிய பெண்களுக்கு நிச்சயமாக முதலமைச்சர் வழங்குவார் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் தம்பியை பற்றி சொல்லி ஆகணும். நம்முடைய இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த சென்னையில் வெள்ளம் வந்த போது உடனடியாக நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டு சென்னைக்கு போனார். அந்த உடனடியாக அந்த அவ்வளோ முட்டுக்கு மேலே இந்த தண்ணியில் இறங்கி நடந்து எல்லா வீடு வீடாக மக்களை சந்தித்து பிரச்சனையை உடனே உடனே வேலையேறி அந்த தண்ணி நீரை வெள்ள நீரை வெளியேற்றுவது, அவர்களுக்கான நிவாரணம் கொடுப்பது என்று எல்லாம் முடுக்கிவிட்டார்கள். இப்பொழுது நம்முடைய மாவட்டத்திற்கும் அழைப்பு வந்தது, நீங்களும் வரணும். அவர் சொன்னார், அக்கா நீங்கள் வரும்போது ஆட்களோடு வாங்க, உங்களுக்கு நம்ம என்னன்னாலும் சேர்ந்து வேலை செய்கிற மாதிரி நீங்கள் மட்டும் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுபோல் எங்கள் மாநகர செயலாளர் தம்பி நிர்மல் தலைமையில் நம்ம டவுன்ல இருந்து கோயில்பட்டி விளாத்திக்குளம் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் போயிருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவலும் சொன்னார், நிவாரணத்தோடையும் நீங்கள் நிவாரணம் உங்களுடைய மாவட்டத்திலேருந்து எடுத்து வரணும். உடனடியாக நம்ம வந்து அரிசி, போர்வை, பால் மாவு, நைட்டி, பாவாடை என்று எல்லாமே, நாப்கின் என்று எல்லாம் இங்கேருந்து ஆர்டர் பண்ணிகிட்டே தான் கொண்டு போனோம். போய் மக்களுக்கு கொடுத்தோம். அதனால் அவரும் அதே மாதிரி எல்லா இடங்களுக்கும் எல்லா கட்சிக்காரையும் வட்டச்செயலர் முடுக்கிவிட்டு தொடர்ச்சியாக பணி செய்தார் என்பதை வந்து நம்ம எல்லாம் அறிந்தோம். ஆக இந்த மாதிரி அவர்கள் பணி செய்யக்கூடிய ஒரு இளைஞரை நமக்கு அந்த சிறப்பு செயலாக்க திட்டத்துறைக்கும் தந்திருக்கிறார். அதனால் அந்த மகளிர் உரிமை தொகை வந்து அவருடைய துறையின் மூலம் தான் நிறைவேற்றப்படுகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே அப்படி பணியாற்றக்கூடிய அந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்ததாக பதினெட்டாம் தேதி மக்களோடு முதல்வர், அதாவது இல்லம் சேவை தேடி சேவை என்ற ஒரு திட்டம் முதலமைச்சர் அறிமுகப்படுத்துகிறாரு பதினெட்டாம் தேதி. அதில் வந்து நீங்கள் எனக்கு பட்டா மாறுதல் வேணும், குடும்பத்தில் பட்டா பிரிக்கணும், சொத்து வரி போடலை, த தவறுதலாக வீட்டு வரிக்கு கமர்ஷியல் வரி போட்டிருக்கு, இல்லை எனக்கு புது புதிய குடிநீர் இணைப்பு வேணும், அந்த மாதிரி என்ன பிரச்சனைனாலும் சரி நீங்கள் நகராட்சி நிர்வாகத்துறை, வருவாய்த்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளித்துறை எல்லாம் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே அரசு அதிகாரிகள் ஒரு இடத்துக்கு வர்றாங்க. ஒவ்வொரு வா-, வார்டுக்கும் உரிய ஒரு இடம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினெட்டாம் தேதி அறிஞர் அண்ணா மண்டபம், இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு அங்கே வச்சு நடைபெறுகிறது வார்டு நம்பர். அதுபோல் வார்டு நம்பர் பதிமூணு, பதினாலு இங்கே தங்கம்மா ஸ்கூல் போல்பேட்டையில் வச்சு நடக்குது. இன்னொரு இடம் வந்து, கிறிஸ்மஸுக்கும் அதுக்கு மட்டும் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி கிடையாது. அதுக்கப்புறம் ஒன்று, ரெண்டு, மூணு கிடையாது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு கிடையாது பண்டிகைக்காக. அப்புறம் மூணாம் தேதியிலேருந்து தொடங்கும், ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறுகிறது. நம்முடைய மாநகரம் ஃபுல்லாக எல்லா வார்டுகளையும் நடைபெறுகிறது. நேரடியாக மக்கள் உரிய ஆவணத்தோடு, என்ன ஆவணம்னா நம்ம குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, நம்ம வீட்டு தீர்வுனா தீர்வு, அந்த மாதிரி ஆவணங்களோடு அந்த இடத்துக்கு போய் எல்லாமே கம்ப்யூட்டரில் அந்த துறை அலுவலர் நேரம் வந்து இருந்து பதிவு செய்து உடனடியாக இப்போ ஜாதி சான்றிதழ்லாம் உடனடியாக வழங்கணும் ஒரு வாரத்துலன்ற மாதிரி உத்தரவு போட்டிருக்காரு இந்த முகாமில் வர்ற மனுக்களுக்கு. அதே மாதிரி வருமான சான்றிதழாக உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால அந்த மாதிரி என்ன தேவை இருக்குனாலும் பெண்கள், அதில் பெண்கள் மட்டும் அந்த குடும்பத்தினர் கலந்து பயனடையலாம். ஒரு உன்னத திட்டமாக முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர்ல இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். எல்லா பகுதியிலையும் அந்தந்த அமைச்சர்கள் தொடங்குறாங்க. நம்முடைய மாநகரத்திலும் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறுகிறது. நீங்கள் எல்லாம் அதில் கலந்து பயனடையலாம். பயனடைய வேண்டிய நண்பர்களுக்கும் இந்த தகவல்களை எடுத்து சொல்லுங்கள் என்று கூறி, ஆம், கலந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீதம் உள்ள பிரச்சனை சில வந்து இங்கே பட்டா கொடுக்க முடியாது, அது ஒருவேளை அரசுக்கு அனுப்பணும்னா நேரடியாக முகவரி, முதல்வரி முகவரின்னு ஒரு துறையே முதலமைச்சர் ரெடி பண்ணியிருக்கிறாங்க, இருக்குது மூணு வருஷமா. அதில் வந்து அவங்களுக்கு அனுப்பப்படும், அதற்குரிய தீர்வு கிடைக்கும். அதனால் பொதுமக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த தையல் மிஷின்களை வாங்குகிறோம். அனைவருக்கும் நன்றி. வாங்கினதை அப்படியே வச்சிடாதீங்க, உபயோகப்படுத்தி உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.